பாருங்கள் எவ்வளோ கரையாக அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். நம்ம லிக்விடை வச்சு இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. தேய்ச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நான் தேய்க்கவே இல்லை. இந்த இடத்துல அப்படியே தான் அழுக்கு இருக்குது. இப்போ தேய்ச்ச இடத்துல மட்டும் உங்களுக்கு நான் வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கே ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். நான் வந்து லைவாக தான் காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணல. பாருங்கள் எந்த அளவுக்கு ரிசல்ட் சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் கிளீனர் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டரு பார்த்தீங்கன்னா 95 ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம் மார்க்கெட்டில். ஆனால் நம்ம வந்து 1 லிட்டரு வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். 1 லிட்டரு வந்து வெறும் 40 ரூபாயில் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்ரூம் கிளீனர் செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்ஓ வாட்டர் அல்லது மினரல் வாட்டர் எடுத்துக்கோங்க. வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நான் வந்து ரேட்டும் அளவு வந்து வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன். SLES எடுத்துக்கோங்க, சோடியம் லாரத் ஈத்தர் சல்ஃபேட். இது வந்து நம்ம வீட்லேயே செஞ்சது தான். இது எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியலன்னா மேலே இருக்க ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும். கிட்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா இதை அவாய்ட் பண்ணுங்கள். பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க இதை யூஸ் பண்ணும்போது. ஆசிட் திக்னர்னு கேளுங்க, கிடைக்கும். இதையும் வந்து கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா சோடியம் பை கார்பனேட் எடுத்துக்கோங்க. நான் வந்து கலர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஆசிட் ரெட்டுன்னு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து உங்களுக்கு எந்த பெர்ஃப்யூம் வேணுமோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து லெமன் ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணுறதை பார்த்துடலாம். 800 ml வந்து RO அல்லது மினரல் வாட்டர் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சேஃப்டி பர்பஸ்க்காக நீங்கள் க்ளவுஸு மாஸ்க் போட்டுக்கோங்க. நான் வந்து சேஃப்டியாக தான் பண்ணுறேன், அதனால வந்து க்ளவுஸ் போடலை. நீங்கள் வந்து முக்கியமாக போட்டுக்கோங்க. 50 கிராம் சோடியம் பை கார்பனேட் எடுத்துக்கோங்க. நான் இப்போ சொல்கிறது பார்த்தீங்கன்னா 1 லிட்டருக்கான ரேஷியோ தான் நான் சொல்கிறேன். 50 ml sodium bicarbonate இந்த தண்ணியில் நல்லா ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்படி குச்சியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அது நல்லா கரையணும். கரைந்தட்டிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சோடியம் பை கார்பனேட் எதுக்கு சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் இருக்கக்கூடிய கரைகளையும் கிருமிகளையும் போக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. அதனால தான் ஆட் பண்ணுறோம் நம்ம. ஹைட்ரஜன் பெராக்சைடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு சேர்க்குறோம். 50 ml சேர்த்துக்கோங்க. பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணணும். இது வந்து ஒரு க்ளீனிங் ஏஜெண்ட்டாக வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு கையில் பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் அலர்ஜி ஏற்பட்டுரும். அந்த மாதிரி தெரியாமல் பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து வச்சு ஹேண்டு வந்து வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பாதிப்பு இருக்காது. இது ஒரு சின்ன டிப்பு தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா ஆசிட் திக்னர். இது 50 ml எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிக்விட் வந்து நல்லா பைண்டிங் பண்ணி கொடுக்குறதுக்காக ஹெல்ப் பண்ணுது. இது நம்ம பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் இருக்க கரையும் அழுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லாவே ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது பாருங்கள், நமக்கு தண்ணியாக இருந்தது இப்போ சேர்த்தையுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திக்காயிரும். அந்த லிக்விடு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் எல்லாமே வந்து நல்லா பைண்டிங் ஆகணும். அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா SLES sodium laureth ether sulphate 50 ml எடுத்துக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் இருந்தே நம்ம தொழில் பண்ணிக்கலாம். அடுத்து கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெட் கலர் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பெர்ஃப்யூம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. பெர்ஃப்யூம் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நம்ம பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம அந்த லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. செஞ்சால் மட்டும் போதாது, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ரெடியான லிக்விடை கொஞ்சமாக எடுத்து நம்ம பாத்ரூமில் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் நீங்களே பாருங்கள். வாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த டைல்ஸ் எவ்வளோ இருக்குது பாத்ரூமில். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கரையாக அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். நம்ம லிக்விடை வச்சு இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு இந்த ஏரியா மட்டும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ரிசல்ட் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இது வந்து ட்ரையாக இருக்கணும். ஈரமாக இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. நல்லா ட்ரையாக இருக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி லிக்விட் ஊற்றி விட்டுருங்க. இது ஸ்க்ரப்பர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வச்சு தேய்ச்சி விடுங்க. இதையும் காமிச்சிருங்க.
பாருங்கள், நல்லா தேய்ச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நான் தேய்க்கவே இல்லை. இந்த இடத்துல அப்படியே தான் அழுக்கு இருக்குது. இப்போ தேய்ச்ச இடத்துல மட்டும் உங்களுக்கு நான் வந்து வாஷ் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கே ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். நான் வந்து லைவாக தான் காமிக்கிறேன், ஸ்கிப் பண்ணல. பாருங்கள், எந்த அளவுக்கு ரிசல்ட் சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு நல்லா ஹை குவாலிட்டியான லிக்விடே நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு இதுலேருந்தே நல்லா தெரியும் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. இந்த பக்கம் பாருங்கள், பிஃபோர் ஆஃப்டர் உங்களுக்கே தெரியும். இது பாருங்கள் எவ்வளோ கரையாக இருக்குன்னு. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.